Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஞானத்தமிழ் பகுதி 2. இந்த வீடியோவில் நம்ம 18 சித்தர்கள் பேரை தெரிஞ்சுக்க போகிறோம். அதோ 2 நிமிஷத்தில். சித்தர்கள் யார்?
சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். அகத்தால் தியானித்து ஆத்ம சக்தியை எழுப்பி தெய்வீக செயல்களையும் நினைத்த காரியங்களையும் செய்பவர்களை சித்தர்கள் என்பார்கள். இப்போ நம்ம பேரை தெரிஞ்சுக்கலாமா? அகத்தியர்,
அகஸ்தியர், திருமூலர், போகர், கோரக்கர்,
திருமூலர், போகர், கோரக்கர், குதம்பை சித்தர், கருவூரார்,
குதம்பை சித்தர், கருவூரார்,
சட்டைநாதர்,
சட்டைநாதர், புன்னாகீசர், புலிப்பாணி,
புன்னாகீசர், புலிப்பாணி, இடைக்காடர்,
இடைக்காடர்,
சுந்தரானந்தர்,
சுந்தரானந்தர்,
தேரையர்,
தேரையர்,
காலாங்கிநாதர்,
காலாங்கிநாதர்,
கமலமுனி,
கமலமுனி,
பாம்பாட்டி சித்தர்,
பாம்பாட்டி சித்தர்,
ராமதேவர்,
ராமதேவர்,
மச்சமுனி,
மச்சமுனி,
அழகன்னார்,
அழகன்னார்.
குருவுக்கும் குருவானவர் ஞான சித்தன் ஞானஸ்கந்தன்.
ஞானஸ்கந்தன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.